Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஹேண்ட்லூம் சில்க் sarees தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் அழகான கோல்டன் கலர் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸு இதே தான் உங்களுக்கு ப்ளவுஸில் இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. பாருங்கள், இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து நல்ல அழகான கோல்டன் கலர், ரெண்டு பக்கமே இந்த மாதிரி தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு முந்தி அடிக்க வேணாம், அழகான டசல்ஸ் இருக்குது. இதான் சாரியோட முந்தி. சாரியோட ரேட்டு வந்து 490 ருபீஸ். உங்களுக்கு ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். இதில் மொத்தம் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் நீங்கள் பாருங்கள். இருங்க பாருங்கள், சாரிக்கு இந்த பார்டர் பார்த்தீங்களா, கிளாத் வைஸ்மே உங்களுக்கு ரொம்பவே அட்டாசமாக இருக்குது பாருங்கள். இதான் உங்களுக்கு கிளாத்து, ரொம்பவே நல்ல சூப்பரான கிளாத்து. நல்லா ஃபுல்லாக வந்து மேங்கோ டிசைன் போட்டிருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே அளவு தான் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு டசல்ஸு. இது வந்து முந்தி, உங்களுக்கு சாரியோட முந்தி. இது ப்ளவுஸு, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து ஒரு நல்ல டார்க் கிரே, சூப்பராக இருக்குது. கலர் வந்து நல்ல டார்க் கிரே. கிரே கலர்னாலே நல்லா வந்து எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டப்பட்டு வாங்குற கலர். சாரியோட முந்தி, இது வந்து முந்தி, ப்ளவுஸு நல்ல டார்க் கிரே. இதுக்கு வந்து இந்த பார்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வந்து ஹைலைட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நல்ல டார்க் க்ரீன். இன்றைக்கி வந்திருக்க எல்லா கலர்ஸுமே ரொம்ப நல்ல டார்க் கலர்ஸ் தான். நல்ல அழகான டார்க் க்ரீன் பாருங்கள். இதுக்கு அந்த பார்டரோட பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே இதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. சூப்பரான சாரீஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி இதாக இருக்கு பாருங்கள். இது ப்ளவுஸு, இந்த புட்டா புட்டாவாக கொடுத்துருக்கிறது ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி. இந்த சாரியோட முந்தி. கலர் பாருங்கள், அழகான ஒரு ப்ரௌன். இந்த சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு மெரூன் கலர். இதுதான் ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு 490. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை www.gladfashions.com வெப்சைட்டில் போயிட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்க, இது வந்து ஒரு நல்ல டார்க் நவாப்பழ கலர், ஃபுல் வியூ.
இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ். அடுத்தது பாருங்கள், அழகான ஒரு blue, dark blue, full view. இது வந்து உங்களுக்கு முந்தி, இதுதான் சாரியோட முந்தி. இது வந்து ப்ளவுஸ். இந்த saree பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டியதே இல்லை. சேம் saree நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree, இதே பல்லு தான். பாருங்கள் சாரியோட திரும்ப காமிச்சேன். இதான் சாரியோட உங்களுக்கு முந்தி, இதுதான் உங்களுக்கு டசல்ஸ், இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. சேம் saree தான் இது. சாரியோட ரேட்டு 490. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kg. இதுதான் நீங்கள் வாங்கணும் கிடையாது. நம்ம வெப்சைட்டில் நிறைய sarees இருக்குது. ஸோ ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி சாரீஸை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே டக் டக்கு நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெப்சைட்டில் நமக்கு ஆர்டர்ஸ் இப்போ ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.